வணக்கம். சிவகார்த்திகேயன் நடிப்புல சுதா கொங்கராவுடைய இயக்கத்துல டான் பிக்சர்ஸ் சார்பா parasakthi அப்படிங்கிற திரைப்படத்துக்கான டைட்டில் டீசர் வெளியாகிருக்கு. கூடவே அதுக்கான எதிர்ப்பும் கிளம்பி இருக்கு. அதுவும் குறிப்பா யார் எதிர்ப்பு கிளப்பியிருக்கா அப்படின்னா, சிவாஜி நல பேரவை சார்பா அதனுடைய தலைவர் சந்திரசேகரன் இந்த எதிர்ப்பையும் கிளப்பியிருக்காரு. இந்த எதிர்ப்பு ஒரு பக்கம் நியாயமானது அப்படின்னா 100% நியாயமானது அப்படிங்கிறத நான் பார்க்கிறேன். இது ஏன் அப்படின்னா, குறிப்பா parasakthi அப்படின்னா நமக்கு பளிச்சுன்னு ஞாபகம் வர்றது யார் அப்படின்னா ரெண்டு நபர்கள். ஒருத்தர் வந்து நடிகர் திலகம் சிவாஜி கணேசன், இன்னொருத்தர் டாக்டர் கலைஞர். ஏன் இந்த ரெண்டு பேரும் ஞாபகம் வருவாங்க அப்படின்னா, சிவாஜி கணேசனுக்கு அந்த ரொம்ப முதல் படத்திலேருந்து அவர் அலைக்கா தூக்கிட்டு போன ஒரு திரைப்படம். கலைஞர் ஏன் ஞாபகத்துக்கு வருவார் அப்படின்னா, அவருடைய வசனங்கள் அவ்வளவு கூர்மையான வசனங்கள். அதுக்கு முன்னாடி பல படங்களுக்கு அவருக்கு வசனங்கள் எழுதியிருக்காரு. அப்படி இருந்தா கூட கலைஞர்னா கூட வசனம்னா பளிச்சுன்னு ஞாபகத்துக்கு வர்றது இந்த படம். அதுக்கு என்ன காரணம் அப்படின்னா, இந்த ரெண்டு பேரும் சேர்ந்த அந்த கூட்டணி, அவருடைய அந்த வசனத்தை ரொம்ப சரியா பேசி ரெண்டு சேர்ந்தா எப்படி இருக்கும், 100 + 100 200% அப்படிங்கிற மாதிரி வெளிவந்த திரைப்படம். இப்போ வரைக்கும் கூட நீங்க கவனிச்சு பார்த்தீங்கன்னா, ஒரு பள்ளிகளில் கல்லூரிகள்ல ஒருத்தர் வந்துட்டு ஒரு வசனம் பேசணும், ஒரு நடிச்சு காட்டணும் அப்படின்னா இந்த வசனத்தை பேசிதான் நடிச்சு காட்டுறது இருக்கு. எத்தனை வருஷம் ஆச்சு படம் வந்து? ஏறத்தாழ 70 வருஷத்தை தாண்டிடுச்சு. ஏறத்தாழ முக்கால் நூற்றாண்டு தாண்டி அன்னைக்கு இருந்த விஞ்ஞானத்துக்கும் இன்னைக்கு இருந்த விஞ்ஞானத்துக்கும் ஏகப்பட்ட வேறுபாடு. அது வேற இது வேற அப்படிங்கிற இடத்துல கூட இன்னைக்கு கூட அந்த வசனங்கள் வந்து உயிர்ப்போட இருக்கு அப்படின்னா காரணம் என்ன அப்படின்னா அந்த படம் சொன்ன விஷயம். இன்னொன்னு நீங்க கவனிச்சு பாத்தீங்கன்னா, தமிழ் சினிமாவுடைய வரலாற்றை ரெண்டா பிரிச்சோம் அப்படின்னா கிபி கிமு அப்படின்னு பிரிக்கிறோம்ல, அது மாதிரி நீங்க தமிழ் சினிமாவுடைய வரலாறை parasakthi க்கு பின் parasakthi க்கு முன் அப்படின்னு பிரிக்கணும். ஏன் அப்படின்னா இப்படி கூட சொல்லலாம், பாப்பி பாமு அப்படின்னு சொல்லிட்டு பிரிக்கலாம். என்ன காரணம் அப்படின்னா, இதுக்கு முன்னாடியான திரைப்படங்கள் என்ன அப்படின்னா அதிகபட்சமா பாட்டு தான் படமா இல்ல படம் தான் பாட்டு அப்படிங்கிற அளவுக்கு தெரியாம முழுக்க முழுக்க பாட்டோட கலந்துருந்துச்சு. அப்படி ஒன்னு ரெண்டு வசனங்கள் வந்துச்சு. இந்த படம் தான் வசனங்களுக்கு கூர்மையான வசனங்களால மக்களால கொண்டாடப்பட்ட திரைப்படம். இன்னொன்னு, அதுக்கு முன்னாடி வெறும் புராணங்களா வந்துகிட்டு இருந்த காலத்துல ஒன்னும் வரலாற்று படங்கள் வரும். அதையும் தாண்டி ஒரு சமூக படத்துல இவ்வளவு கூர்மையான பிரச்சனைகளை முன்வச்ச திரைப்படமா parasakthi படம் வந்துச்சு. இப்போ அது மட்டும் இல்ல, முற்போக்கு கருத்துக்களை அவ்வளவு விஷயங்களை ரொம்ப எளிமையா மக்களுக்கு புரியுறது மாதிரி அள்ளி கொடுத்த திரைப்படமா parasakthi அப்படிங்கிற திரைப்படம் இருக்கு. இந்த parasakthi க்கு இவ்வளவு பேர் இருக்கு. அப்ப இவ்வளவு பேர் இருக்கக்கூடிய 70 ஆண்டுகள் தாண்டி ஒரு திரைப்படத்துக்கு parasakthi அப்படின்னு பேர் வைக்கிறாங்க. அதுக்கு காரணம், இதுக்கு ஏன் அதை வைக்கக்கூடாது அப்படிங்கிறதுக்கு முதல் முக்கியமான ஒரு காரணம் இருக்கு. என்ன அப்படின்னா, இன்னைக்கு இணையத்துக்கான காலம். parasakthi அப்படின்னு நீங்க வச்சீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஒண்ணும் இல்லை, நீங்க தேடி பாருங்களேன், இணையத்துல போய் தேடி பார்த்தீங்க அப்படின்னா இந்த parasakthi title teaser வெளியானதுக்கு முன்னாடி வரைக்கும் parasakthi அப்படின்னா நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் வருவாரு, கலைஞர் வருவாரு, அந்த பிக்சர்ஸ் இதெல்லாம் வரும். நீங்க இப்போ நீங்க போட்டு பார்த்தீங்க அப்படின்னா சிவகார்த்திகேயன் வந்துருவாரு, இந்த parasakthi வரும். அது என்ன அப்படின்னா, ஒரு காலங்காலமா இருக்கக்கூடிய ஒரு வரலாற்று பெட்டகம் இடத்துக்கு அந்த படம் வந்துருச்சு. அப்ப நீங்க புதுசா இந்த மறுபடியும் parasakthi அப்படின்னு பேர் வைக்கிறப்ப இப்ப அந்த parasakthi மறைக்கப்பட்டு இந்த parasakthi தான் உங்க கண்ணுக்கு முன்னாடி வந்து நிற்கும். பொதுவாகவே தாஜ்மஹால் அப்படின்னா அது ஒண்ணுதாங்க. பக்கத்துல ஒன்ன கட்டி இதுவும் தாஜ்மஹால் அப்படின்னு சொல்றது முறையில் நீங்க வேற ஒரு கட்டடக்கலை வடிவத்தை பயன்படுத்துங்க, வேற ஒரு டிசைனை பயன்படுத்துங்க, தப்பு இல்லை. அதே மாதிரி ஒண்ணுக்கு ஆல்டர்னேட்டிவா இல்ல ஒன்னை மறைக்கிறதுக்கு இந்த மாதிரி நகல் வேலை பார்க்கறதுக்கு இது ரொம்ப ரொம்ப சரியில்லாத விஷயம் அப்படின்னு வச்சுக்கோங்களேன். ஏன் அப்படின்னா, பொதுவாகவே நம்ம சிவகார்த்திகேயன் இருக்கார்ல, அவர் படங்கள் எடுத்துக்கிட்டீங்கன்னா 25வது படம், அவர் படங்கள் எடுத்துக்கிட்டீங்கன்னா அவர் நடிப்பே வந்து நகல் நடிப்பு தான். படங்களுடைய பெயருமே நகலாத்தான் இருக்கும், அப்படியே தூக்கி வச்சிருப்பாங்க. நீங்க வேலைக்காரன்னு ஒரு படம் வந்துச்சு, காக்கி சட்டைன்னு ஒரு படம் வந்துச்சு, சமீபத்தில் அமரன்னு ஒரு படம் வந்துச்சு, எதிர்நீச்சல்னு ஒரு படம் வந்துச்சு, இன்னும் பல படங்கள் வரிசை வரலாம். எனக்கு நினைவு வந்தது நான் சொல்றேன். இப்ப parasakthi அப்படிங்கிற பேர்ல ஒரு பக்கம் வந்திருக்காங்க. நான் என்ன கேட்கிறேன், ஏதாவது ஒரு படத்துடைய கதையை எடுத்துக்கிறது, ஏதாவது ஒரு படத்துடைய தலைப்பு எடுத்துக்கிறது, எடுத்துட்டு படமா வைக்கிறீங்களே, இப்போ சொந்தமா நீங்க என்ன செய்ய போறீங்க? இப்ப அந்த டைட்டில் டீசரை நான் பார்த்தேன். அதுல என்ன சொல்றாங்க குறிப்பா அப்படின்னா, அதை நம்ம ஓரளவு கணிச்சு பார்க்கிறப்ப இது 1965 காலகட்டத்தில் இந்திய எதிர்ப்பு போராட்டம் நடந்தது, அது தொடர்பாக வந்திருக்கக்கூடிய கதையா இருக்கலாம் அப்படின்னு நமக்கு நினைவு இருக்கு. அது படம் வந்தா தான் எங்க கொண்டு போறாங்க அப்படிங்கிற ஒரு கணக்கு நமக்கு தெரியும். நான் என்ன கேட்கிறேன், இந்த இந்திய எதிர்ப்பு போராட்டம்னா அது குறித்து ஒரு டைட்டில தேடுங்க, அந்த கதைக்குள்ளே ஏதாவது ஒரு டைட்டில் ஒளிஞ்சிருக்கலாம் இல்லையா, அதை கண்டுபிடிங்க, அதுக்கு உங்களுக்கு நேரம் இல்லையா? அப்ப திட்டமிட்டு ஒரு வரலாற்று பதிவு, ஒரு முக்கியமான ஆவணம், முக்கியமான ஆவணமா இருக்கக்கூடிய ஒரு படத்தை மழுங்கடிக்கிறதுக்கு உங்களுக்கு என்ன உரிமை இருக்கு? ஒண்ணு. இதுக்குள்ள இன்னொரு பிரச்சனை இருக்கு. என்ன அப்படின்னா, சிவகார்த்திகேயன் நடிக்கக்கூடிய இந்த படத்துக்கு parasakthi அப்படின்னு பேர் வச்சுட்டாங்க. ஆனா இதுக்கு முன்னாடி விஜய் ஆண்டனி இருக்காரு, விஜய் ஆண்டனி அவருடைய 25வது படத்துக்கு அவரும் parasakthi அப்படின்னு பேர் வாங்கி வச்சிருக்காரு. இவங்க தமிழ்ல மட்டும் வாங்கி வச்சிருக்காங்க. அவர் எங்க வாங்கி வச்சிருக்காரு அப்படின்னா தெலுங்கு, கன்னடம், மலையாளம், ஹிந்தி, அது பேன் இண்டியா படமா தயாராக போகுதுன்னு சொல்றாங்க. அவரும் வந்து டைட்டில் வாங்கி வச்சிருக்காங்க. ஆனா தமிழ்ல மட்டும் அவர் என்ன அப்படின்னா சக்தி திருமகன் அப்படின்னு பேர் வச்சிருக்காரு. ஆனா இவங்க அங்க நீங்க ஒரு தெலுங்குலையோ மலையாளத்திலேயோ parasakthi அப்படின்னு பேர் வைக்கிறப்ப இது பிரச்சனையாகும். அவங்களும் கடிதம் எல்லாம் அனுப்பியிருக்காங்க. அவர் ஏறத்தாழ 7வது மாசத்துல 24வது வருஷம் 7வது மாசத்துல அவர் பேர் வாங்கிட்டார். இப்ப இவங்களுக்கு நடுவுல இவ்வளவு பெரிய சட்ட சிக்கல்களும் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். இந்த parasakthi படம் என்ன பாடுபடுத்துது பாருங்க. ஒரு பக்கம் அதாவது அதுக்கான எதிரிகளை ஒரு பக்கம் தூங்க விடல அப்படின்னா, இன்னொரு பக்கம் இது மாதிரி பேர் வைக்கணும் அப்படின்னு இன்னொரு பக்கம் ஒரு பக்கம் தூண்டிக்கிட்டே இருக்கு. ஏன்னா இதுக்கு முன்னாடி பராசக்தின்னு பேர் வந்துச்சாங்கன்னா இதே மாதிரி ஒரு டைம் வச்சாங்க, parasakthi அப்படின்னு பேர் வச்சாங்க.
அப்ப ஏவிஎம் ரொம்ப காத்திரமா இயங்கிட்டு இருந்த காலகட்டம். அதனால எதிர்ப்பு தெரிவித்த பிறகு பராசக்தின்னு வைக்காம மீண்டும் parasakthi அப்படின்னு சொல்லிட்டு வச்சாங்க. சரி, அதுக்கு பிறகு பக்தி படாமனா ஆதிபராசக்தி வந்துச்சு, அப்புறம் மேல்மருவத்தூர் ஆதிபராசக்தி வந்துச்சு. இப்படி பல படங்கள் parasakthi parasakthi அப்படிங்கிற பேரை ஒட்டி ஒட்டி வச்சுக்கிட்டு இருந்தாங்க அப்படின்னு வச்சுக்கோங்களேன். இப்போ வந்துட்டு இந்த பக்கம் இவர் ஒரு பராசக்தியை பிடிச்சிக்கிட்டு இருக்காரு, யாரு சிவகார்த்திகேயன் ஒரு பக்கம் பராசக்தியை பிடிச்சிக்கிட்டு இருக்காரு, இன்னொரு பக்கம் அவரு விஜய் ஆண்டனி ஒரு பக்கம் parasakthi அப்படிங்கிற விஷயத்த ஒரு பக்கம் பிடிச்சிக்கிட்டு இருக்காரு. ஆனா இன்னொன்னு முயற்சி நடந்துச்சு அப்படின்னு சொல்றாங்க, parasakthi அப்படின்னு போறாம parasakthi அப்படின்னு போடுறது மாதிரி பண்ணலாமா அப்படின்னு யோசிக்கிறாங்க அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. நீங்க அப்படி போய் parasakthi அப்படின்னு போட்டா கூட அது நீங்க இணையத்தில் தேடுறப்ப parasakthi அப்படின்னு தான் வரும். அதுவும் குறிப்பா கலைஞர், நடிகர் திலகம் சிவாஜி கணேசன், இந்த ரெண்டு பேருக்கும் இப்பவும் நீங்க அடையாளங்களா இருக்கக்கூடிய திரைப்படம். எத்தனை படங்கள் நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் நடிச்சா கூட அது பராசக்தியில தான் தொடங்கும். எத்தனை படங்கள் கலைஞர் வசனம் 75 படங்களுக்கு வசனம் எழுதியிருக்காருங்கிறாங்க, எழுதியிருந்தா கூட பராசக்தியில தான் அதுவும் தொடங்கும். இப்படிப்பட்ட ஒரு விஷயத்தை மூடி மறைக்கிறதுக்கான ஒரு ஏற்பாடா பண்றாங்களா? இன்னொன்னு, சிவகார்த்திகேயனுக்கு சொந்தமா எதுவும் இருக்காது அப்படிங்கறத நீங்க இதுலயே புரிஞ்சுக்கலாம். அப்படி திரும்ப திரும்ப இன்னொன்னு என்ன அப்படின்னா, இப்பெல்லாம் இணையத்துல நீங்க வந்து வெற்றி பெறணும் அப்படின்னா எதிர்கருத்தோட பேசணும். அப்படி எதிர்கருத்தோட பேசினா மட்டும்தான் நம்மளை உற்று பார்ப்பாங்க அப்படிங்கிற கணக்கில் இன்னைக்கு வந்து சேர்ந்திருக்காங்க. ஒருவேளை parasakthi அப்படிங்கிற பேர்ல நம்ம படத்தை அறிவிச்சோம் அப்படின்னா பின்னாடி வந்து அது பிரச்சனையாகும், இது வந்து பேசு பொருளாகும். இந்த பேசு பொருள் ஆகிறதுனால நம்ம படத்தை கவனிப்பாங்க அப்படின்னு சிவகார்த்திகேயன் யோசிச்சாரா இல்ல சுதா கொங்கரா யோசிச்சாங்களா அப்படிங்கிற இந்த விஷயத்தையும் குறித்து நம்ம யோசிக்க வேண்டியிருக்கு. இதுல இன்னொன்னு இருக்கு, என்ன அப்படின்னா, இது இந்த டான் பிக்சர்ஸ் இருக்காங்களே, இந்த டான் பிக்சர்ஸ் வந்துட்டு உதயநிதி குடும்பத்துக்கு வேண்டியவங்க அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இந்த உதயநிதி சார்பா ரெட் ஜெயண்ட் சார்பா தான் இந்த டைட்டிலே வாங்கி கொடுத்தாங்க அப்படிங்கிற இந்த ஒரு தகவலும் நமக்கு கிடைச்சிருக்கு. இது இப்படி இருந்துச்சு. ஒருவேளை ரெட் ஜெயண்ட் சார்பா வெறும் வருமானத்துக்காக இப்படி பண்ணாங்க அப்படின்னா முறையில்லை. ஏன் அப்படின்னா சமீபத்துல கலைஞர் நூற்றாண்டு கொண்டாடி இருக்காங்க, கலைஞரை போற்றி புகழ்றாங்க, பெரியார் சம்பந்தமான பிரச்சனைகள் இன்னைக்கு பெரிய அளவுக்கு சீமான் பேசி வீச்செடுத்து ஓடிக்கிட்டு இருக்கக்கூடிய இந்த காலகட்டத்துல கலைஞர் பேருக்கும் சிவாஜி பேருக்கும் கொஞ்சம் அந்த இருட்டடிப்பு செய்யறது மாதிரி இவங்களே முன்னின்னு எவ்வளவோ சம்பாதிக்கிறதுக்கு 1008 வழிகள் இருக்கு. இந்த காலகட்டத்துல ஒரு கம்பெனிக்காக ரெட் ஜெயண்டே நின்று இப்படி ஒரு பேரை வாங்கி கொடுத்துருந்தாங்க அப்படின்னா இதுவும் பரிசீலிக்கப்பட வேண்டிய விஷயம்தான். அந்த வகையில நம்மளை பொறுத்த வரைக்கும் parasakthi அப்படின்னா அது ஒரு parasakthi தான். அந்த parasakthi தான் பல விஷயங்களை பேசுனுச்சு, மக்களை கூர்திட்டுறதுக்கு ஒரு பக்கம் சினிமா தளத்துல நேரடியா எடுத்த முதல் முயற்சி அந்த parasakthi திரைப்படம். அந்த வகையில சிவகார்த்திகேயன் அவருக்கு தேவையான அறிவாளிகள்லாம் கூப்பிட்டு பேசிக்கிட்டு வேற பேரை மாத்தலாம், மாத்துறதுக்கான ஏற்பாடு பண்ணலாம். இப்பதான் ஓரளவு உங்களுக்கு பிரபலம் ஆயிடுச்சு, அதனால இந்த படமும் நீங்க எப்படியாவது ஓட்டிடலாம் அப்படிங்கிற நம்பிக்கையில சிவகார்த்திகேயன் வேற பேரை மாத்துங்க, அதுதான் நல்லது அப்படிங்கிறதா யதார்த்தம். நன்றி, வணக்கம்.